மற்றவங்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கதை நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். கற்பூரவல்லி அப்படின்னு ஒரு காட்டில் நிறைய ஆந்தை குடும்பங்கள் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அதில் ஒரு குடும்பத்தில் தாய் ஆந்தையும் அதன் ரெண்டு ஆந்தை குஞ்சுகளும் இருந்தது. அவை ரெண்டும் வளர வளர அதன் அம்மா கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சது. ஒரு நாள் அதில் ஒரு ஆந்தை குஞ்சு, அம்மா எல்லாரும் பகலில் வேலை பார்த்து உணவை தேடுறாங்க, நைட்டு தான் தூங்குறாங்க, ஆனால் நாம மட்டும் ஏமா நைட்டு முழிச்சிருந்து பகலில் தூங்குறோம் அப்படின்னு கேட்டது. உடனே தாய் ஆந்தை, நமக்கு பகலில் கண் தெரியாது, நைட்டில் தான் நல்லா கண் தெரியும், அதனால தான் நம்ம பகலில் நல்லா தூங்கிட்டு நைட்டு நம்ம உணவை தேடுறோம் அப்படின்னு சொல்லுச்சு. அதில் இன்னொரு ஆந்தை குஞ்சு, அம்மா நம்ம மட்டும் ஏன் கடவுள் இப்படி படைச்சிருக்காரு என்று கேட்டது. கடவுள் மேலே தவறு இல்லைம்மா, முன்னொரு காலத்தில் நம்ம முன்னோர்களில் ஒருவர் செஞ்ச தவறைத்தான் நாம் இன்னைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிச்சு தாயாந்தை. அப்படி என்னதாம்மா நம்ம முன்னோர்கள் தவறு செஞ்சாங்க அப்படின்னு ரெண்டு ஆந்தை குஞ்சுகளும் அவங்க அம்மா கிட்ட கேட்டது. ஒரு முறை நம் முன்னோர்களில் ஒருத்தர் காகத்தோட நல்ல நட்போட இருந்தார். ஒரு நாள் அந்த காகத்துக்கு உடல்நலம் சரியில்லாமல் போச்சு. அதனால காட்டில் டாக்டரா இருந்த குயில் டாக்டர்கிட்ட போய் பார்த்தாங்க. குயில் டாக்டரும் அவரோட ட்ரீட்மெண்ட்டால காகத்தை நல்லா குணமாக்கிட்டாரு. அதுக்கப்புறம் டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்கணும் இல்லையா? ஆனா இவங்க ரெண்டு பேரும் டாக்டர் கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு ஓடி வந்துட்டாங்க. அதன் பிறகு ரெண்டு பேரையும் எங்க பார்த்தாலும் பணம் கேட்டுக்கிட்டே இருந்தது குயில் டாக்டர். இந்த குயில் டாக்டருக்கு பயந்து நம்ம பாட்டனாரான ஆந்தையாரு பகல்ல நல்லா தூங்கிட்டு இரவுல தான் வெளியே வருவார். இப்படியே இருந்ததால குயில் டாக்டரால ஆந்தையாரை கண்டுபிடிக்கவே முடியல. இதனால கோபமடைந்த குயில் டாக்டர் காகத்தை பிடிச்சு நல்லா திட்டிட்டு, என்னை ஏமாற்றியதுக்கு உனக்கு என்ன தண்டனைனா, இனிமேல் எங்கள் இனத்தாரிடும் முட்டைகளை உங்கள் இனத்தார் தான் பாதுகாக்கணும் அப்படின்னு காகத்திற்கும் சாபம் கிடைச்சது. அன்றிலிருந்து குயில் இனத்தின் முட்டைகளை காக்கை இனம்தான் வளர்த்துக்கிட்டு வருது. அதே போல நம்முடைய இனத்தாருக்கும் பகல்ல தூங்கி தூங்கியே பகல்ல கண் தெரியாம போகும் சாபம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சது தாய் ஆந்தை. அம்மா, பிறரை ஏமாற்றுவதால காலங்காலமா வரும் கஷ்டத்தையும் அது பலரையும் பாதிக்கிறதையும் இப்பதான் நாங்களே புரிஞ்சுக்கிட்டோம். நாங்க ஒரு நாளும் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய மாட்டோம் அப்படின்னு ரெண்டு ஆந்தை குஞ்சுகளும் கூறின. அதன்பின் செல்லமா தன்னோட குஞ்சுகளை அணைத்து முத்தமிட்டது தாய் ஆந்தை. மற்றவங்களை ஏமாத்துறதுக்கு முன்னாடி கண்டிப்பா இந்த கதையை ஒரு முறை நினைச்சு பாருங்க. பிறரை ஏமாற்றுவது நமக்கு மட்டும் அல்லாமல் நம் சந்ததிக்கே துன்பம் தானாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.